ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, அவசர செய்தி உன்னிடம் இப்போதே இன்றே இந்த நிமிடமே பேசியாக வேண்டும். முழுவதுமாக கேள். திருச்செந்தூர் முருகன் உத்தரவு தங்கமே. என் செல்வமே, வாழ்க்கை எவரையும் அவர் அவர் விருப்பப்படி வாழ அனுமதிப்பதே இல்லை. இங்கு யார் ஒருவர் சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து வாழ பழகுகிறாரோ அவரே மகிழ்ச்சியோடு வாழ முடியும். எடுக்கிற முடிவை சரியாக எடுங்கள். இல்லையென்றால் உங்களை சுற்றி இருப்பவர்களையும் அது பாதிக்கும். வாழ்க்கை என்பது எதை கற்றுத்தருகிறதோ இல்லையோ, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியில் சிரித்து பேச கற்றுக் கொடுத்துள்ளது. உண்மைதானே தங்கமே? இந்த முருகன் சொல்வது சரியென்றால் ஆம் முருகா என்று சொல். உனக்கு தோன்றும் நல்ல விஷயங்கள் எல்லாவற்றையும் தயவு செய்து தயவு செய்து தங்கமே எல்லோரிடமும் சொல்ல நினைக்க வேண்டாம். ஏன்னா உன்னிடத்தில் சுற்றி இருக்கும் நல்லவர்கள் குறைவு. ஆனால் குறை கூறுபவர்கள் அதிக பேர் இருக்கிறார்கள். புரிகிறதா? நீ ஒன்று நினைத்து கொண்டிருக்கிறாய். பலரது மிக கஷ்டங்களுக்கு காரணம், அதுவும் முக்கியமான காரணம் அவர்களது கவனக்குறைவுதான் என்று. ஆம் தங்கமே, கவனக்குறைவு அத்தனையும் பாழாக்கிவிடும். உன்னை இழிவாக நினைத்து கொண்டிருப்பவர்களையும் உன்னிடம் எப்போதுமே குறை கண்டிருப்பவரிடத்திலுமிருந்து ஒதுங்கிவிடு. அப்பத்தான் நீ வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆனால் உன் இலக்கை மாற்றக்கூடாது, உன் லட்சியத்தை மாற்றக்கூடாது, உன் குறிக்கோளை மாற்றக்கூடாது, அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஆனால் மாற்றம் ஒன்று இருக்குமானால், அதை அடைவதற்கான வழிமுறைகளை வேண்டுமானால் மாற்றிக்கொள். பிடித்தவற்றை இழந்த மனவலியை விட பிடிக்காதவைகளை ஏற்றுக்கொள்ளும் மனநிலையே உனக்கு பக்குவம் தருகிறது. உண்மைதானே? இந்த பக்குவம்தான் என் பிள்ளையிடத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்கிறேன். எல்லோரும் இங்கே என்ன நினைக்கிறார்கள்? உண்பது மட்டுமே வாழ்க்கை என்று. இல்லை. நாக்கை எந்த விஷயத்திற்கு கட்டுப்படுத்தினாலும் எல்லாம் தானாக அடங்கிவிடும். நாக்கை கட்டுப்படுத்துவது உடல் ஆரோக்கியத்திற்கும் நல்லது, வாழ்க்கைக்கும் நல்லது.
ஆனால் கர்வத்தால் சொல்லும் செயலும் முரண்பட்டு கொண்டே இருக்கும். அடக்கத்தால் சொல்லும் செயலும் ஒன்றுபட்டு கொண்டே இருக்கும். ஆனால் இந்த முருகன் ஒன்றே ஒன்று சொல்லுவேன், யாரென்றாலும் எவரென்றாலும் தேவையற்றவர் என்று இல்லை. யாருடைய வாழ்க்கையும் பயனற்றது என்று இல்லை. எல்லோரும் ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் படைக்கப்பட்டு இருக்கிறார்கள். உண்மையா இது பொய்யா? உண்மை என்றால் ஆம் முருகா என்று பதிவிடு. உன் வாழ்க்கையை நீ மட்டுமே மாற்ற முடியும் என்பதை நம்பிக்கோ. என்று விடிந்த நன்னாள் உனக்கான நாள்னு நீ மனசில் எழுதிக்கிடணும். என்றுதான் சரியான நாள்னு உன் மனதில் தோன்றணும், எழணும். என்றாவது ஒரு நாள் என்ற எண்ணம் வரும்போது அது இன்று என மாற்றிக்கோ, இப்போது என மாற்றிக்கோ. ஏன்னா இன்னைக்கு நீ செய்யும் சின்ன சின்ன செயல்தான், வேலைதான் நாளை உன் வாழ்க்கையே மாற்றும், மாற்றப் போகிறது. புரிகிறதா தங்கமே? நான் சொல்வதை வேத வாக்காக எடுத்துக்கோ. வேத வாக்காக எடுத்துக்கொண்டால் அத்தனையும் உனக்கு நன்றாகவே தெரியும். புரிந்து கொண்டாயா தங்கமே? நீ முருகனின் கோவிலுக்கு வந்துதான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்குமே தீங்கு செய்யாமல் இருந்தாலே முருகனிடம் வந்து வழிபட்டதற்கு சமமாகும். நிறை குறை இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதில் நீ நிறையை மட்டுமே நினைத்தால் வாழ்க்கையில் ஜெயித்து விடலாம். அடுத்தவர்களைப் போல வாழ, வசதியாக வாழ முடியவில்லையே என்று நினைக்கக்கூடாது. நம்மை விட வசதியற்றவர்கள் கோடானு கோடி பேர் இருக்கிறார்கள் என்பதை மனதில் வச்சுக்கிடணும். பிறப்பிற்கும் இறப்பிற்கும் இடையில் செய்யும் பாவ புண்ணியம் மட்டுமே மிஞ்சும். அதுவே உன்னோடு கடைசி வரை வருவதும் இதுதான். நேர்மையாக இருந்து என்ன சாதித்தோம் என்று நினைக்காதே. நேர்மையாக இருப்பதே ஒரு சாதனை தான் தங்கமே. உன் முருகன் சொல்வதை ஏற்றுக்கோ. இங்கு பிறந்த எல்லோருமே தவறு செய்பவர்கள்தான். ஆனால் தவறு செய்பவர்கள் சிறப்பானவர்கள் மன்னிப்பை தேடுபவர்களை மட்டும்தான். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது ஞாபகத்தில் வச்சுக்கிடணும், உனக்கான துன்பத்தை இன்றே நீ விதைத்துக் கொள்கிறாய் என்று.
செல்வமே, பிறந்த பிறகு நல்ல முகம் வாங்குவது உன் கையில் இல்லை. ஆனால் இறப்பதற்குள் நல்ல பெயர் வாங்குவது உன் கையில் தான் உள்ளது. தயவு செய்து யார் கண்ணீரையும் நீ துடைக்க வேண்டாம். யார் கண்ணீருக்கும் நீ காரணமில்லாமல் இரு, அது போதும். உன் முருகன் சொல்வதை கேட்பாய் என்று நான் நம்புகிறேன். முருகன் சொல்வதை கேட்கணும். உனக்கானதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நம்பு தங்கமி, நம்பினால்தான் வாழ்க்கை. எதையும் நீ ஏற்றுக்கொள்ளணும். யாரையும் நீ பகைத்து கொள்ளக்கூடாது. உன்னை நீயே நம்பினால் எல்லாம் ஒரு நாள் மாறும், உனக்கானவையாக மாறும். அனைத்தும் உனக்கானதாக நடந்துவிடும், அவ்வளவுதான். ஆனால் நீ சாதாரண விஷயத்தை கூட அசை போட்டு கொண்டிருக்கிறாயே, அதை நிறுத்து. சாதாரண விஷயத்தை கூட தினமும் எந்நேரமும் நினைத்துக்கிட்டே இருந்தேன்னா அதுவே உன்னுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய பிரச்சனையாக மனதில் எடுத்துக்கொள்ளும். உன் கஷ்டமான சூழ்நிலையில், கடினமான சூழ்நிலையில் மனதில் நிதானம் என்பதை மட்டுமே வலுவாக கொண்டிருந்தால் அது மூலமாகவே எல்லோருக்கும் நன்மை உண்டாகும். சோதனை, வேதனை, சாதனை முறையே மூன்றும் முருகன் வழங்கும்போது நீயும் முறையே பொறுமை, நம்பிக்கை, இறைபக்தி இவைகளை பெற்றிருக்க வேண்டும். இதுதான் நான் உனக்கு தரும் அவசர செய்தி. முருகனை நம்பிக்கையோடு வணங்கும் பிள்ளைகளுக்கு அனைத்தும் நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.